கமாண்டர், மாஸ்டர், மேஜர் என 4 வீரர்களை இ.ழ.த இ.ஸ்.ரே.ல், 2 பேர் படுகாயம். வியாழக்கிழமை மாலை முதல் வெள்ளிக்கிழமை காலை வரையிலான காலகட்டத்தில் 4 வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 2 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனால் மொத்த உயிரிழப்பு எண்ணிக்கை 93ஆக உயர்ந்துள்ளது. அவர்களின் விவரங்கள் வெளியாகியுள்ளது. ரிசர்வ் படையின் சர்ஜென்ட் மேஜர் கோபி ட்வாஷ், ரிசர்வ் படையின் மாஸ்டர் சர்ஜென்ட் இயால் மேர் பார்க்வைட்ஸ் ஆகியோர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. மேலும் சுரங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இஸ்ரேல் ஓகெட்ஸ் நாய்ப்படை பிரிவின் ஒரு அதிகாரி படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் ரிசர்வ் படையின் master sergeant Naftali Yonah, reserve பிரிவின் முதல் தர சர்ஜென்ட் டேங் பிரிவு கமாண்டர் ஓம்ரி ரோட் ஆகியோர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. வடக்கு காசாவில் மேலும் ஒரு வீரர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் தங்களிடம் பிணைய கைதியாக இருந்த சஆர் பார்ச் என்ற இஸ்ரேல் ராணுவ வீரர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அவரை மீட்க முயற்சிகள் மேற்கொண்ட நிலையில் இஸ்ரேல் உடனான சண்டையால் அவரை காப்பாற்ற முடியவில்லை என ஹமாஸ் கூறியுள்ளது.